ஹாய் ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் sadam tamil footage இருந்து. இந்த K eight wireless microphone இதோட அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூ நம்ம போன வீடியோவில் பார்த்துருப்போம். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் பார்த்துட்டு வந்துருங்க. ஓகே, இந்த K eight wireless microphone எடுத்து வச்சிடலாம். எப்பவும் போல் நம்ம audio array A M C forty two அப்படிங்கிற இந்த யூஎஸ்பி கண்டென்சர் மைக்ரோஃபோனில் பேசலாம்.
ஓகே, நம்ம ஏஎம்சி ஃபார்ட்டி டூ வந்தாச்சு. போன வீடியோ லாஸ்ட்லேயே நம்ம சொல்லியிருப்போம், அடுத்த வீடியோ ஒரு தரமான budget Bluetooth neckband வரும் அப்படின்னு. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அந்த ப்ராடக்ட் போல்ட் பிராண்ட்லேருந்து கர்வ் மேக்ஸ் அப்படிங்கிற ஒரு budget Bluetooth நெக் பேண்டாக இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் இதை அன்பாக்ஸ் பண்ணிடலாம், அதுக்கப்புறம் ரிவ்யூ பண்ணலாம். அப்புறம் அந்த ப்ரைஸ்க்கு இந்த ப்ளூடூத் நெக் பேண்ட் ஒர்த்தா இல்லையா அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி என்ன சொல்ல போகிறோம்னு உங்களுக்கே தெரியும். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனல் தமிழ் ஃபுட்டேஜ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு மிஸ் பண்ணாமல் வரும்.
இதுதான் அந்த போல்ட் பிராண்டில் இருந்து கர்வ் மேக்ஸ் அப்படிங்கிற ப்ளூடூத் நெக் பேண்ட் வரக்கூடிய பாக்ஸு. ஃபஸ்ட்டு பாக்ஸ் மேலே என்ன இருக்குன்னு பார்த்துடலாம். India's fastest growing wearable brand போட்டிருக்காங்க. ஸோ கரெக்டு தான். ஏன்னா இப்போது போல்ட் பிராண்ட்லேருந்து அதிகமான மாடல்லேருந்து ப்ளூடூத் நெக் பேண்டு, ஏர்போர்ட்ஸ் எல்லாம் விடுறாங்க. ஸோ எல்லாம் சக்ஸஸாகவும் ஆகிட்டுருக்குது. பின்னால் என்ன போட்டிருக்கு, பூமெக்ஸ் டிரைவர்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கு பேஸ் எஃபெக்ட் நல்லாயிருக்கும். Bluetooth connectivity, long lasting battery, இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். எந்த ப்ரைஸ்க்கு எந்த ஒரு நெக் பேண்டுமே இந்த அளவுக்கு ஒரு long lasting battery கொடுக்கறதில்ல. ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னா hundred hours battery பேக்கப் போட்டிருக்கு. Hundred hours. இந்த இதோட ப்ரைஸ் நான் கடைசியில் சொல்கிறேன், நீங்கள் பாருங்கள், நீங்கள் வாங்கி செக் பண்ணி சொல்லுங்கள். இந்த ப்ரைஸ்க்கு இது ரொம்ப ஒர்த்து. ஸோ டியூவல் பேரிங் இருக்குது. சேம் டைம் நீங்கள் ரெண்டு டிவைஸில் கனெக்ட் பண்ணிக்கலாம். அப்புறம் என்விரான்மெண்ட் நாய்ஸ் கேன்சலேஷன் இருக்குது. அல்ட்ரா லோ லேட்டன்சி கேமிங், கேமிங்க்கு உங்களுக்கு அந்த லேட்டன்சி வந்து ரொம்ப லோவாக இருக்கும். ஸோ இப்போ இதை அன்பாக்ஸ் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணோம்னா உள்ள நம்ம நெக் பேண்ட் இருக்குது. மெதுவாக எடுக்கணும். அந்த பாக்ஸுக்கு திருப்பி வருவோம், இன்னும் கண்டென்ட் இருக்குது. ஸோ நல்லா குவாலிட்டியாக இருக்குது நெக் பேண்டு. ஸோ இது நல்லா ரொம்ப க்ரஷ் பண்ணாலும் ஒன்றும் ஆகாது, அப்படியே பேக் பாக்கெட்டில் கூட வச்சுக்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், இதில் மைக்ரோஃபோன் பட்டன் போர்ட்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு ஸ்பீக்கருக்கும் நெக் பேண்டுக்கும் நடுவில் இருக்குது. இது இதோட ப்ளஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம கால் பேசும்போது கரெக்டாக நம்மளுடைய வாய்ஸ் வந்து கொஞ்சம் கிளியராக இருக்கும், கொஞ்சம் சவுண்டாகவும் இருக்கும். என்விரான்மெண்டல் நாய்ஸ் கேன்சலேஷன் இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் கிளியராக இருக்கும். நம்ம வாய்ஸ் வந்து ஈஸியாக அதில் கேப்சர் ஆகும். ஏன்னா நம்ம அந்த மைக்ரோஃபோன் வந்து நம்ம வாய்க்கு பக்கத்தில் இருக்கும். அது ஒரு ப்ளஸ்ஸு. பாக்ஸில் வேறு என்ன இருக்குது பார்ப்போம். சைடில் தள்ளிடுவோம்.
அது என்ன இருக்கும், புக்லெட் இருக்கும். ஆ ஓகே, இது வாரண்டி கார்டு. இது வந்து on extended three months warranty card. One year இருக்குது. அது போக இன்னும் ஒரு த்ரீ மந்த்ஸ்க்கான வாரண்டி தான். ஃபிஃப்டீன் மந்த்ஸ் போட்டிருப்பாருங்க. அதையும் ஓரமாக வச்சுக்கோம். எக்ஸ்ட்ரா இயர் டிப்ஸ் இருக்குது. ஃபோக்கஸ் ஆகுங்க. ஓகே, எக்ஸ்ட்ரா இயர் டிப்ஸ் இருக்குது. அப்புறம் ஒரு டைப் சி கேபிள் இருக்குது. ஏ டு சி, இது ஏ இது சி, சார்ஜ் பண்ணுறதுக்காக. இதில் பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு ரப்பர் டிப் இருக்குது இதில். இது வந்து உங்களுக்கு காதில் மாட்டி, இது வந்து காதில் வச்சா ரொம்ப ஃபிட்டிங்காக இருக்கும். ரொம்ப என்ன ஷேக் பண்ணாலும் விழுகாத மாதிரி இருக்கும். நல்ல கிரிப்பு கிடைக்கும். அதுவும் இதில் கொடுத்துருக்காங்க. வேண்டான்னா அதை கழட்டிக்கலாம். ஸோ மக்களை, இந்த நெக் பேண்டோடைய அன்பாக்சிங் பார்த்துருப்போம். உண்மையிலே நல்லா இருக்குது. ஸோ இப்போ வந்து இதோட கால் குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். நம்ம ப்ரோ அசாருக்கு கால் பண்ணி பேசி பார்ப்போம்.
ஹலோ
ஹலோ.
அசார், sadam பேசுகிறேன்.
ஆ சொல்லுங்க சார்.
ஒன்றும் இல்லை, ஒரு வீடியோ பண்ணிட்டு இருந்தேன்.
ஓ பண்ணுங்க பண்ணுங்க.
ப்ளூடூத் ஒன்று வாங்கியிருந்தேன். இந்த போல்ட் பிராண்ட்லேருந்து கர்வ் மேக்ஸ் அப்படிங்கிற ப்ளூடூத்து நெக் பேண்டு.
ஓகே. ஆ
சரி, ஆடியோ செக் பண்ணலாம்னு சொல்லி உனக்கு கால் பண்ணியிருக்கேன். நான் பேசுறது எப்படி கேட்குது?
இப்போ அந்த ப்ளூடூத்லயே பேசுறீங்க?
ஆமாம் ஆமாம், அதில் தான் பேசிகிட்டு இருக்கேன்.
நிஜமாவா?
ஆ
பரவாயில்லையே, ஃபோன்ல பேசுற மாதிரியே இருக்கு.
கிளியரா இருக்கா? ஏன்னா இப்போ இன்னொன்று, நான் டூ வீலர்ல போயிட்டு இருக்கேன்.
ஓ அப்படியா?
ஆமா.
Okay okay.
எப்படி இருக்கு? கிளியரா இருக்கா? பக்கத்துல கார் சவுண்ட் எல்லாம் கேக்குதா?
கார் சவுண்ட் ஒன்றும் கேட்க மாதிரி தெரியல, ஆனா கிளியரா இருக்கு. ஃபோன்ல பேசுற மாதிரியே இருக்கு.
கிளியரா இருக்குல்ல?
ஓ
நார்மலா மொபைல்ல பேசுற மாதிரி இருக்கு இல்லையா?
ஓ ஓ அப்படித்தான் இருக்கு.
சரி, ஓகே ஓகே சார், வைக்கிறேன்.
ஆ.
மக்களை, கால் குவாலிட்டி பார்த்துருப்பீங்க. உண்மையிலே ரொம்ப அருமையாக இருக்குது. நான் ஆக்சுவலாக டூ வீலரில் போகும்போது பேசினேன், அந்த ரெக்கார்டிங் தான் போட்டிருப்பேன் நான். உண்மையிலே ரொம்ப கிளியராக இருக்குது. ஸோ ஹெல்மெட் போட்டிருந்தேன், ஹெல்மெட்டுக்கு கீழே தான் இருந்துச்சு மைக்கு. இருந்தாலும் நான் அந்த ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் போயிருப்பேன். இருந்தாலும் என்னுடைய வாய்ஸ் ரொம்ப கிளியராக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் நைன், ஃப்ளிப்கார்ட்டில் ட்ரிபிள் நைனில் இருக்குது. ஸோ பெஸ்ட் பை லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், யாருக்கா வேணால் போய் வாங்கிக்கோங்க. உண்மையிலே ஒரு ஆயிரம் ரூபாய்க்குள்ளே ஒரு பட்ஜெட் நெக்பேண்ட் பார்க்குறீங்க அப்படின்னா தாராளமாக இதை கன்சிடர் பண்ணலாம். போல்ட் அப்படிங்கிற பிராண்ட்லேருந்து கர்வ் மேக்ஸ் அப்படிங்கிற ஒரு ப்ளூடூத் நெக் பேண்டு தான். உண்மையிலே தரம், நல்லா சார்ஜ் நிற்கிது. நான் போன வீடியோவில் சொல்லியிருப்பேன், ஒன் கிட்டத்தட்ட ஒரு ஒன் வீக்காக நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். வாங்கி ஒரு தடவை தான் சார்ஜ் போட்டேன், யூஸ் பண்ணிகிட்டே தான் இருக்கேன். கால் பேசுகிறது, ஸோ நிறைய யூசேஜ் பண்ணிகிட்டே தான் இருக்கேன். இன்னும் எயிட்டி பர்சன்டேஜில் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இதை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் one year plus three months, மொத்தம் ஃபிஃப்டீன் மந்த்ஸ்.
அது மட்டும் இல்லாமல் one year plus three months, மொத்தம் ஃபிஃப்டீன் மந்த்ஸ் வாரண்டியும் இருக்குது. தாராளமாக இதை வாங்கி யூஸ் பண்ணலாம். ஆயிரம் ரூபாய்க்கு உண்மையிலேயே ஒரு தரமான நெக் பேண்டு தான் இது. நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி இது ஒர்த்தா இல்லையா அப்படிங்கிறத சொல்லுங்கள். மறக்காமல் கமெண்ட்டில் boult curve max அப்படின்னு டைப் பண்ணுங்கள். ஸோ மக்களே, அவ்வளோதான் இந்த வீடியோ. ஸோ அடுத்தடுத்தது ஒரு வீலாக் வீடியோ வரும், ஒரு எக்ஸ்பெரிமெண்டல் வீடியோன்னு கூட சொல்லலாம். அது இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் தமிழ் ஃபுட்டேஜ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் sadam.